Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்ப சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிட்டு இருக்கிற செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் விரைவில் மூட போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி தான் பார்க்க முடியுது. அதாவது Lyca production to shut down officially after Indian 3 and Jason Sanjay's project. Lyca has lost crores of rupees mainly on Shankar and Rajinikanth films and recently on Ajith's Vidaamuyarchi. Sustaining these losses may not be possible அப்படின்னு ஒரு தகவல். Lyca struggles. Lyca production seems to be on the verge of shutting down after back-to-back financial losses. அதாவது இது ஒரு செய்தி, லைக்கா மூட போறாங்க. தொடர்ச்சியாக Rajinikanth சங்கர் படங்களுடைய அந்த தோல்வியினாலும் இப்ப விடாமுயற்சியில் ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வியினாலும் மூட போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி. இதுல இன்னொரு செய்தி என்னன்னா, Indian 3 release a challenge for Lyca Productions வந்திருக்கு. அதாவது லைக்காவுக்கு சமீப காலத்தில் மிகப்பெரிய தோல்வி, அதாவது மேசிவ் டிபாக்கிள்ஸ், மிசரபிள் டிசாஸ்டர்ஸ்னு சொல்லுவோம். இந்தியன் 2ல ஏற்பட்ட லாஸை வந்து அவங்க அதுல இருந்து எந்திரிக்கிறதுக்குள்ளேயே Rajinikanth படங்களான வரிசையா Rajinikanth ஐ வச்சு அவங்க எடுத்த படங்கள் 2.0லேருந்து ஆரம்பிச்சு, அதாவது 2.0 வந்து பெரிய வசூல்னு சொல்லுவாங்க, ஆனா செலவு மிகப்பெரிய செலவு, அதனால அது லாபகரமா இல்லை. இப்ப மெர்சல் படம் பெரிய ஹிட்டும்பாங்க, ஆனா மெர்சல் படம் பட்ஜெட்டை விட அதிகமா போய் அந்த ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய இழப்பு. அதனாலதான் தேனாண்டாள் பிலிம்ஸ் வந்து மெர்சலுக்கு அப்புறம் அடுத்த படம் எடுக்க முடியல. அந்த மாதிரிதான் 2.0. அதுக்கப்புறம் லால் சலாம் என்னாச்சு நமக்கு தெரியும், வேட்டையனோட நிலைமை என்னன்னு தெரியும், விடாமுயற்சியுடைய நிலைமை என்னன்னு தெரியும். ஸோ இது எல்லாமே மிகப்பெரிய தோல்வி அடைந்ததுனால இப்ப இந்தியன் 3 எடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்குங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கு. என்னன்னா நெட்ஃபிளிக்ஸ் வந்து பேக் அடிச்சுட்டாங்க டிஜிட்டல்ல இருந்து இந்தியன் 3க்கு. அதுக்கப்புறம் தியேட்ரிக்கலும் இப்ப யாரும் வாங்குறதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க. அதாவது எப்பொழுதுமே இந்தியன் 2வே வந்து டைரக்ட் ரிலீஸ் தானே. இப்ப எல்லா படமுமே அது யார் படமா இருந்தாலுமே ரெட் ஜெயிண்ட் வந்து அவங்க கமிஷன் எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. அதனால தியேட்டர்கள் ரிலீஸ் பிரச்சனை இல்லை, டிஜிட்டல்ல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்ப இருக்கக்கூடிய ஃபைனான்சியல் பிரச்சனை, ஏன்னா வேட்டையனுக்கு அப்புறம் விடாமுயற்சிக்கு அப்புறம் சுத்தமா அவங்க காலி. அந்த L2 Empuraan அந்த படம் கூட அது வந்து இவங்கள்ட்ட போயிடுச்சு, ஆசீர்வாத் சினிமாட்ட போயிடுச்சு. ஏன்னா நேத்திக்கு ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், அந்த படம் வராது பிரச்சனை, லைக்கா வர்சஸ் ஆசீர்வாத் சினிமாஸ், அதாவது மோகன்லாலோட மேனேஜர், அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வராது மார்ச் 27 அப்படின்னாங்க. அப்ப இவர் உள்ள பூந்துட்டாரு கோகுலம் கோபாலன். ஏன்னா கோகுலம் கோபாலனுக்கு லைக்கா நிறைய கடன் தரணும். ஸோ நம்ம ரெண்டு பேரும் அதுக்கு ஈக்குவல் பண்ணிக்கலாம், அவங்க படத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி கோகுலம் கோபாலன் வாங்கி படத்தை வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்துட்டாரு ஆசீர்வாத் சினிமாஸ்டர். ஸோ இப்போ அவங்க ஸ்மூத் ரிலீஸ் மார்ச் 27 பண்றாங்க. லைக்கா பேரே அதுல இல்ல, லைக்கா பேரை எடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில அவங்க இந்தியன் 3 ரிலீஸ் பண்றது ரொம்ப சிரமம். சங்கர் இன்னும் பட்ஜெட் கேட்கிறாரு ரீஷூட் பண்றதுக்குங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப சிரமம் தான் அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்றாங்க. விரைவில் லைக்கா மூட போறாங்கன்னு வருது. இந்தியன் 3 வர்றது டவுட்டு தான் அப்படின்னு தான் நிறைய செய்திகள் வருது. ஜெய்பி மணிகண்டன் சமீபத்துல ஒரு அவார்டு ஃபங்க்ஷனு, அதுல வந்து கமல் சாரை இவங்கெல்லாம் போய் சந்திச்சது, குடும்பஸ்தன் டீம் போய் கமல் சாரை மீட் பண்ண அந்த போட்டோ போட்டோன்னே பயங்கர கைத்தட்டல் வந்தது. அது குறித்து அவர் பேசும்பொழுது, இப்ப எப்போதுமே பெரிய லெஜெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பேட்டியில பாக்குறது வேற, அவங்க வந்து பொதுக்கூட்டங்கள்லயோ இல்ல ஒரு ஆடியோ லான்ச்ல பேசுறது வேற. ஆனா அவங்க தனியா போய் பாக்குறப்பதான் அவங்க எவ்வளவு தூரம் ரொம்ப எல்லாத்தையும் நல்லா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க. அவங்கள்ட்ட வந்து இந்த ஃபில்டர்ஸே இருக்காது. இப்போ ஒரு பத்திரிகையாளர்கள்னா அவங்கள்ட்ட பேசுறதுன்னா கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையா பேசுவாங்க. ஏதாவது வார்த்தையை விட்டா அதை வச்சு இவங்க வெவ்வேறு மாதிரி திரிச்சிருவாங்கன்ட்டு பத்திரிகையாளர்கிட்ட பேசுறதோ, கேமரா முன்னாடி நான் சொல்றது இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதே நடிகர்கள் ஒரு படம் வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த டீம்கிட்ட அவர் பேசுற விதமே வேற. அவங்க எப்படி எடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, அதை ரொம்ப ஜாலியா ஒரு 1.5 மணி நேரம் அவங்க லைஃப்லயே மறக்க முடியாதுங்கிறாரு. நான் அதை வெளியில சொல்ல விரும்பல, ஃபுல்லா சொன்னா அதை திருப்பி நான் செரிஷ் பண்ண முடியாது, அந்த நினைவுகளை அசை போட முடியாது. அப்படி இருந்தது அந்த 1.5 மணி நேரம். கமல் சாரா அப்படி யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த ஒரு ஆங்கிள், அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த எல்லா ஃபில்டரையும் இது பண்ணிட்டு ரொம்ப ஜாலியா குழந்தை மாதிரி அவ்வளோ இதுவா பேசினாரு. நம்ம வெளியில பார்த்தது நம்ம இவரா, நம்ம பேட்டியில வேற மாதிரி பார்த்திருக்கோம், இவரா இவ்வளவு ரொம்ப சிம்பிளா எல்லாரையும் அக்கறையா விசாரிச்சு அந்த 1.5 மணி நேரங்கிறது எங்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாதுன்ட்டாரு. அதுதான் லெஜெண்ட், அதுதான் kamalhaasan. இந்த தன்மை தான் அவரை இன்னுமே இந்த இடத்துல வச்சிருக்கு. 65 வருஷம் ஆனாலும் இன்னைக்கும் அவருடைய படங்களுடைய டிமாண்டு, அவருக்கு இருக்கக்கூடிய புதுசா பண்ணணுங்கிற ஆர்வம், புதுசா கத்துக்கணுங்கிற ஆர்வம், இது எல்லாமே குறையாமல் அவரை இந்த உயரத்துல வச்சிருக்கு. NDTVல kamalhaasan உடைய MNM party பத்தி சாம் டேனியல் ஒரு செய்தி கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, இப்ப 3 லைப்ரரி திறந்தாங்க நம்ம மக்கள் நீதி மய்யம் சார்பாக. அது வந்து அமெரிக்கா, வட அமெரிக்கா kamalhaasan நற்பணி இயக்கம் அவங்க உதவி பண்ணி தான் அது திறக்கப்பட்டது. ஸோ அந்த 3 லைப்ரரியிலே என்ன பண்றாங்கன்னா, ரூரல் ஏரியா, அந்த பரமக்குடி மாதிரியான ரூரல் ஏரியா, அதே மாதிரி சிவகாசி அந்த மாதிரி ஏரியால தான் லைப்ரரி திறக்கப்பட்டது. அதுல ஏராளமான புத்தகங்கள் இருக்கு. அப்புறம் அதுல வைஃபை வசதி இருக்கு. அதுல வந்து kamalhaasan நற்பணி இயக்கம் மக்கள் நீதி மய்யம் என்ன பண்ணுதுன்னா, 6வது முதல் 12வது வரை படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அந்த மாணவர்களுக்கு வந்து இங்கிலீஷ் ஸ்போக்கன் லாங்குவேஜ் எப்படி வந்து ஆங்கிலத்தை வந்து இது தடையின்றி பேசுறது அப்படிங்கிற பயிற்சி கொடுக்குறாங்க. இன்னொன்று அங்க வைஃபைல வந்து அவங்க தங்களுடைய காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ரிசர்ச் பண்றதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அங்க ஃபுல்லா ஃப்ரீ வைஃபை கொடுக்குறாங்க. அதை தவிர புத்தகங்கள் இருக்கு லைப்ரரியில. இப்ப வந்து மொழி பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல மக்கள் நீதி மய்யம் மாணவர்களுக்கு ஆங்கிலம் கத்துக் கொடுக்கிறது அப்படிங்கிறது வந்து அது 3 டிஸ்ட்ரிக்ட்ல இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது போக போக எல்லா ஊருக்கும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு அருமையான விஷயம். ஏன்னா எந்த மொழியுமே கத்துக்கிறது தவறு கிடையாது. யாரும் திணிக்காம நம்மளா கத்துக்கிறது அப்படிங்கிறது தானே அதுல உள்ள சிறப்பம்சம். இப்ப நம்ம சந்திரபாபு நாயுடு இது தொடர்பாக பேசியிருக்காரு. ஆங்கிலம் அறிவு மொழி அல்ல, தாய்மொழியே போதுமானதுன்னு பேசியிருக்காரு. விட்டா ஆங்கிலமும் வேண்டான்றுவாங்க போல இருக்கு. ஆங்கிலமும் இல்லைன்னா கம்யூனிகேஷனுக்கு என்ன பண்றது? ஒரு மொழியை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? தாய்மொழி போதும் அப்படின்னு அவர் சட்டசபையில பேசியிருக்காரு. பட் அவர் இன்னும் என்ன சொல்லியிருக்காருன்னா, மொழி வெறுப்பதற்காக அல்ல, ஆந்திராவில் தாய்மொழி தெலுங்கு, தேசிய மொழி ஹிந்தி, சர்வதேச மொழி ஆங்கிலம், ஆங்கிலம் எல்லாத்தையுமே கத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆங்கிலம் உள்ளது. தாய்மொழியை மறக்காமல் வாழ்வாதாரத்திற்காக முடிந்தவரை பல மொழிகளை கற்றுக்கொள்வது அவசியம்ட்டாரு. ஸோ இந்த பாயிண்டோட ஒத்து போறேன் நான், எல்லாத்தையும் கத்துக்குங்கடா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. மொழி அரசியல் வேண்டாங்கிறாரு. அவர் சொல்றது கரெக்டு தான். மொழியை வச்சு யாருமே அரசியல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கரெக்டு தான். பட் இது வந்து மக்கள் நீதி மய்யம் மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா communication language, universal communication language அப்படிங்கிறது இங்கிலீஷ் தான். அதுல வந்து கற்றுக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். kamalhaasan ஃபேன் பாய் தெலுங்கு நடிகர் நானி இப்போ ஒரு படம் தயாரிச்சிருக்காரு. அதாவது கோர்ட் அப்படின்னு படத்தோட பேரு, ஸ்டேட் விசஸ் நோபடி, இதுதான் அந்த படத்துடைய கேப்ஷனு. ஸோ இந்த படம் என்ன அப்படின்னா, தெலுங்கு படங்களில் நானி மட்டுமே தொடர்ச்சியாக பல்வேறு புதிய முயற்சிகளை எடுத்து வருகிறார். அப்படி அவர் தயாரித்திருக்கும் படம் தான் கோர்ட். 19 வயது வேற ஜாதி பையன் 17 வயது பணக்கார ஜாதி பெண்ணை காதலித்து இருவரும் ஒரு ரூமுக்கு போய் பேசிட்டு வருவதை பார்த்து போக்சோ கேஸ் ஜோடித்து அவனை சிக்க வைக்கிறார்கள். அதை எப்படி ஹீரோ நிரூபித்து வெளியே கொண்டு வருகிறார் என்பதே கதை. ஸோ அந்த படத்துல எழுப்பியிருக்கும் கேள்வி எல்லாம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி 2 நாள்ல 30 கோடி கலெக்ட் ஆயிருக்கு. படத்தோட பட்ஜெட் 5 கோடி தான். படத்தை தியேட்டர்ல பாருங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஸோ அவ்வளோ நல்லா இருக்கான் அந்த படம். கோர்ட்ல வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நோபடிக்கும் நடக்கக்கூடிய அந்த கேஸ், இதோட முடிவு என்னாச்சுங்கிறது தான்.